மாட்டுப் பொங்கல் மூன்றாம் நாள். நான்கு நாள் பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாளான மாட்டுப் பொங்கல் பொதுவாக ஜனவரி பதினாறு ஆம் தேதி வருகிறது. இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு தமிழ் தை மாதத்தின் இரண்டாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் இது சிவன் மற்றும் அவரது காளையான நந்தியின் புராணக் கதையுடன் தொடர்புடையது. மாட்டுப் பொங்கல் என்பது விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் கால்நடைகளை, குறிப்பாக பசுக்கள் மற்றும் காளைகளை கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தமிழில் மாட்டு என்ற வார்த்தைக்கு காளை என்று பொருள். மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளை குளிப்பாட்டுவார்கள், அவற்றின் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டுவார்கள், வண்ணமயமான மாலைகள் மற்றும் மணிகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. விவசாயத்தில் அவற்றின் முக்கிய பங்கிற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. மாடுகளின் மீது மா இலைகளை பயன்படுத்தி குங்குமப்பூ நீர் தெளிக்கப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கால்நடைகளின் பாதுகாப்பு, ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்காக ஆசீர்வாதங்களைப் பெற கிருஷ்ணர் மற்றும் இந்திரனையும் வணங்குகிறார்கள்.
இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் என்ற சிறப்பு உணவு தயாரிக்கப்படுகிறது. பாசிப்பருப்பு, பச்ச அரிசி, உலர்ந்த பழங்கள் மற்றும் வெல்லம் ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த இனிப்பு உணவு முதலில் பசுக்களுக்கு பக்தியின் அடையாளமாக வழங்கப்படுகிறது. பின்னர் மக்களுக்கு கால்நடை பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது.
மாட்டுப் பொங்கல் விவசாய நடைமுறைகளில் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான இணக்கமான உறவை எடுத்துக்காட்டுகிறது. இந்த பண்டிகை சாதி, மதம் மற்றும் பிற பிரிவுகளின் தடைகளைத் தாண்டி ஒற்றுமையை வளர்க்கிறது. மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக மஞ்சு விரட்டு அல்லது ஜல்லிக்கட்டு என்று அழைக்கப்படும் பாரம்பரிய கிராமப்புற காளையை அடக்கும் விளையாட்டு உள்ளது. இந்த நிகழ்வு காளைகளுக்கும் விவசாய வாழ்க்கைக்கும் இடையிலான வரலாற்று பிணைப்பை பிரதிபலிக்கிறது. கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உற்சாகமாக பங்கேற்று தங்கள் தைரியத்தையும் திறமையையும் வெளிப்படுத்துகிறார்கள். மேலும் கடுமையான காளைகளை அடக்கி பரிசுகளைப் பெற முயற்சிக்கின்றனர். ஜல்லிக்கட்டின் சில விளையாட்டுகளில் பங்கேற்பாளர்கள் காளையின் திமிலை முப்பது வினாடிகள் பிடித்துக் கொள்ள வேண்டும். வேறு சிலவற்றில் அவர்கள் பதினைந்து மீட்டர் தூரத்திற்கு அவ்வாறு செய்ய வேண்டும். இந்த உற்சாகமான நிகழ்வு பொதுவாக மாட்டுப் பொங்கல் மாலை அல்லது அதற்குப் பிறகு வரும் காணும் பொங்கலில் நடைபெறும். இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துகள். கால்நடைகளின் ஆசீர்வாதங்களும் அறுவடைகளும் உங்கள் வாழ்க்கைக்கு வளத்தை கொண்டு வரட்டும். நன்றி.